ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி இருபத்தி ஒன்பது பார்க்கக்கூடிய தலைப்பு sakthi peedangal. ஏற்கனவே sakthi peedangal உருவான வரலாறு பத்தி பார்த்தாச்சு. இன்னைக்கு அதோட புராண கதையை பத்தி பார்க்க போறோம். முதலாவதா மகாமாயா சக்தி பீடம் அமர்நாத் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. இமாலய மலைக்கு மேல பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு அடி அமர்நாத் குகையில அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சக்தி பீடத்தோட இறைவி மகாமாயா. இங்க விழுந்த தேவியோட தொண்டை பகுதியை தீய சக்திகள் இயற்கை பேரிடர்கிட்ட இருந்து காக்கிறதுக்காக திரிசந்தியேஸ்வரரை நியமிச்சாரு சிவபெருமான். அமர்நாத் யாத்திரையில பங்கேற்கிறதுனால பக்தர்கள் ஈர்ப்பு சக்தியும் பெற்று கர்ம வினைகள் நீங்கி ஆத்ம சுத்தி அடையிறதா நம்புறாங்க. பார்வதி தேவிக்கு இந்த தளத்துலதான் கிரியா குண்டலினி அப்படின்ற அழிவின்மையோட ரகசியத்தை சிவபெருமான் வெளிப்படுத்தினாரு. இங்க அருள் கொடுக்கக்கூடிய மகாமாயா ஆக்கும் அழிக்கும் சக்தியா விளங்குறாங்க. இது தெய்வீக சுழற்சி தன்மையோட உதாரணமா இருக்கு. கோவிலோட புராண கதை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். இறைவனோட இணைய விரும்பின பார்வதி தேவி தவம் இருக்கிறதுக்காக சிவபெருமான் உருவாக்குனதுதான் இந்த அமர்நாத் குகை. இந்த குகையில பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தந்திர யோக பிரம்ம ரகசியங்களோட அழிவே இல்லாத ரகசியத்தையும் சொன்னாரு. அப்போ யாருமே அதை கேட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காக ருத்ர காலாக்னியை உருவாக்கி கண்ணுல படும்படி எல்லாத்தையுமே அழிச்சிடணும் அப்படின்னு ஆணையிட்டார் சிவபெருமான். ஆனா சிவபெருமான் அமர்ந்திருந்த மான் தோலுக்கு அடியில இருந்த ரெண்டு புறா முட்டைகளுக்குள்ள இருந்த குஞ்சுகள் மட்டுமே அழிவே இல்லாத ரகசியத்தை கேட்டதுனால அது முட்டையில இருந்து வெளியேறி அழிவே இல்லாம உயிர் வாழ்ந்துட்டு வரதா நம்பப்படுது. இந்த புராண கதையை உறுதி செய்யக்கூடிய வகையில உறையும் பனி மலையில ரெண்டு புறாக்கள் இருக்கிறத பார்த்து பக்தர்கள் மெய் சிலிர்த்து போறாங்க. செல்றதுக்கு உகந்த காலம் ஜூலை ஆகஸ்ட். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் ஸ்ரீநகர், ரயில் நிலையம் ஜம்மு தாவி, கிட்டக்க இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் பஹல்காம் பைட்டால் ஜம்முவில இருந்து இயக்கப்படக்கூடிய பேருந்துகள் இது. அடுத்ததா பார்க்கக்கூடியது கண்டகி தேவி சக்தி பீடம். நேபாளத்துல கண்டகி நதி பெருக்கெடுத்து ஓடக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோயில்ல நில பகுதியில இருந்து மூவாயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்கு. தளத்துல இருக்கக்கூடிய தேவி கண்டகி சண்டி தடைகளை தகர்க்கிறவள் அப்படின்னு அழைக்கப்படுறா. முக்திநாத் கோவில் கிட்ட அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தலம் ஹிமாலயத்தோட பகோடா மாதிரியில கட்டப்பட்டிருக்கு. கையில சக்கரத்தோட காட்சியளிக்கக்கூடிய இறைவன் பக்தர்களுக்கு மோட்சம் அளிக்கிறவராகவும் கஷ்டங்களை தீர்க்கிறவராகவும் இருக்கிறாரு. நதிக்கரையோரம் அமைஞ்சிருக்கக்கூடிய பல வர்ண சாலி கிராமங்களை விஷ்ணுவோடையது அப்படின்னு கொண்டாடுறாங்க வைஷ்ணவர்கள். வெள்ளை வந்து வாசுதேவர், கருப்பு விஷ்ணு, பச்சை நாராயணர், நீலம் கிருஷ்ணர், சிகப்பு நரசிம்மர், மஞ்சள் வாமனர்னு சொல்லப்படுது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இந்த தலமும் ஒன்னா இடம்பெற்றிருக்கு. கோவிலோட புராண கதை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். திபெத் செல்லக்கூடிய வழியில இந்த தலத்தை தவம் இருந்த பத்ம சாம்பவா அங்க திபெத்திய புத்த மதத்தை நிறுவினாரு. நூத்தி எட்டு நீரூற்றுகளை கொண்ட இந்த நதி ஜோதிடத்துல பன்னிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்களோட சேர்க்கையான நூத்தி எட்டு அப்படின்றத உலகுக்கு உரைக்கிறதா சொல்லுது. செல்றதுக்கு உகந்த காலம் மார்ச் டு மே மற்றும் செப்டம்பர் டு டிசம்பர். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் காத்மண்டு போக்ரா ஜோம்சன். அங்க இருந்து கோவிலுக்கு செல்லலாம். இல்லைன்னா விமானம் மூலமா காத்மண்டில இருந்து முக்திநாத்துக்கும் போகலாம். அங்க இருந்து கோவிலுக்கு முப்பது நிமிடம் நடந்து தான் செல்லணும். மூன்றாவதா பார்க்கக்கூடியது ஜுவாலாஜி சக்தி பீடம். கங்கரா இமாச்சல பிரதேசத்துல இருக்கு. இந்த கோவில்ல சிலை வழிபாடுன்றது கிடையாது. இயற்கை வாயு மூலமா எரியக்கூடிய நீல நிற ஜோதி தான் ஜுவாலாமுகியா வழிபடப்படுது. மகாகாளி, அன்னபூர்ணி, சண்டி, ஹிங்லாஜ் வித்யா, பாஸ்னி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அம்பிகை, அஞ்சி தேவின்னு ஒன்பது தேவிகளுக்கு ஒன்பது ஜோதிகள் எரியுது. இங்க பாண்டவர்கள் கோயில் கட்டி அம்பிகையை வழிபட்டு இருக்கிறாங்க. கொடுவாள் ஈட்டியோட காட்சியளிக்கக்கூடிய உன்மத்த பைரவரை ஜாதக பொருத்தமே இல்லாத காதலர்கள், கிரக தோஷம் இருக்கிறவங்க, குழந்தை பேரு இல்லாத பெண்கள் வழிபட்டுட்டு பலன் அடைகிறாங்க. புராண கதை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். இங்க இருக்கக்கூடிய ஜுவாலாமுகி ஜோதிய மன்னர் அக்பர் தண்ணீர் ஊற்றி முயன்றும் அணைக்க முடியல. அதனால அவரும் அன்னையோட பக்தராகி கோவில் குளத்துல எப்பவுமே தண்ணீர் கொட்டுமாறு வழி செஞ்சாரு. கோவிலோட விழாக்கள் பார்த்தோம்னா நவராத்திரி. செல்றதுக்கு உகந்த காலம் மார்ச் டு ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் டு அக்டோபர். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் தர்மசாலா நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ரயில் நிலையம் உனா. அடுத்ததா நான்காவதா பார்க்கக்கூடியது தாட்சாயினி தேவி சக்தி பீடம். மானசா திபெத்ல இருக்கு. மானசரோவர் ஏரி கரையில கைலாசத்தோட நுழைவு வாயில இருக்கக்கூடிய இந்த தளத்துல தேவி தாட்சாயினி அருள் கொடுக்கிறா. இந்த இடத்துல கோவில் அமையல. நிலையற்ற உலக பிரதிபலிக்கிறது மாதிரி இந்த இடத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் தேவியை வழிபட்டுட்டு செல்றாங்க. கோவில் இல்லாட்டாலும் இங்க இருக்கக்கூடிய பெரிய கற்பாறையை தான் பக்தர்கள் வழிபடுறாங்க. விழாக்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் டு செப்டம்பர் மாதத்துல சுக்லபட்ச அஷ்டமியில எட்டாவது நாள்ல திருவிழா நடைபெறுது. செல்றதுக்கு உகந்த காலம்னு பார்த்தோம்னா மே மாதம் மத்தியில இருந்து அக்டோபர் வரைக்கும் போகலாம். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் ஜம்மு. சாலை வழியா போகணும் அப்படின்னா பொது மற்றும் தனியார் வாகனங்கள் லிபு லேக் மற்றும் நாதுலா வழித்தடங்கள்ல கோவிலுக்கு இயக்கப்படுது. ஐந்தாவதா பார்க்கக்கூடியது மிதிலை சக்தி பீடம். மிதிலை பீகார்ல இருக்கு. பார்வதி தேவியோட மற்றொரு அவதாரமான உமாதேவியோட திருக்கோவில் தான் இது. உமாதேவி சிவபெருமான் இணைஞ்சு அர்த்தநாரீஸ்வரர் ஆகி உலகத்துல ஆண் பெண் ஆற்றல்கள் இணைந்து சக்தியாக விளங்கின தலம் தான் இது. இந்த சக்தி பீடமானது மதுபானியில இருக்கக்கூடிய வனதுர்க்கை கோவில், சமஸ்டிபூர்ல உள்ள ஜெயமங்களா தேவி கோவில், சஹர்சாவில இருக்கக்கூடிய உக்ரதாரா கோவில்கள்னு மூன்று கோவில்களை ஒன்றிணைச்சது. இந்த கோவில்ல குடியிருக்கக்கூடிய சிவபெருமான் உமாதேவியோட அருளை பெற்றா குடும்ப வாழ்க்கை இனிக்கும், அமைதியான இல்வாழ்க்கை அமையும். விழாக்கள்னு பார்த்தோம்னா ராம நவமி, சிவராத்திரி, துர்கா பூஜை, காளி பூஜை, நவராத்திரி. செல்றதுக்கு உகந்த காலம் வருஷம் முழுவதுமே போகலாம். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் பாடன். கிட்டக்க இருக்கக்கூடிய ரயில் நிலையம் ஜனக்பூர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இன்னொரு ஐந்து சக்தி பீடங்களை பற்றி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. முதலாவதாக பார்க்கக்கூடிய சக்தி பீடம் வந்து மகாமாயா சக்தி பீடம். இந்த கோவில் அமைஞ்சிருக்க இடம் அமர்நாத், ஜம்மு காஷ்மீர். தேவியோட தொண்டை பகுதி விழுந்த இடம் தான் இது. பைரவர்னு பார்த்தோம்னா திரிசந்தியேஸ்வரர். ரெண்டாவதா பார்க்கக்கூடியது கண்டகி தேவி சக்தி பீடம். இந்த தலம் இருக்கக்கூடிய இடம் முக்திநாத், நேபாளம். வலது கன்னம் விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து சக்கரபாணி. மூன்றாவதா ஜுவாலாஜி சக்தி பீடம். தேவியோட நாக்கு விழுந்த இடம் கங்காரா, இமாச்சல பிரதேசத்துல இருக்கு. பைரவர் வந்து உன்மத்த பைரவர். நான்காவதா தாட்சாயணி தேவி சக்தி பீடம். மானசா திபெத்துல இருக்கு. தேவியோட வலது கை விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து அமர். அடுத்ததா மிதிலை சக்தி பீடம். மிதிலை பீகார்ல இருக்கு. தேவியோட இடது தோள் விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து மகோதரர் இல்லைன்னா மகேஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு.